வணக்கம், welcome to Astro Predictions. இன்னைக்கு நாம பார்க்க போறது ஜோதிட ரீதியிலான நெருக்கம் பற்றி தான். ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கும் காதலும் ஆர்வமும் வெளிப்படுத்தும் தனி ஸ்டைல் இருக்கு. மேஷ ராசி அப்படின்னா நேரடியான தி நெருக்கத்தில இவங்களுக்கு வேண்டியது எக்ஸைட்மெண்ட், திடீர் சர்ப்ரைசஸ், அத்துடன் சுவாரஸ்யமான சாகசங்கள். அவர்கள் தைரியசாலிகள், துணிச்சலானவர்கள், எப்போவும் முன்னிலை எடுக்க விரும்புவார்கள். அவர்களை மிக கவர்ச்சியாக்கும் விஷயம் அவர்களுடைய தன்னம்பிக்கை. அவர்கள் என்ன வேணும்னு தெரிஞ்சிருக்கும், அதை அடைய தைரியமாக சென்று விடுவார்கள். ஆனா அந்த தீவிரத்தோட சேர்ந்து ஒரு பிளேஃபுல் ஸ்பார்க் இருக்கு. மேஷம் ஃபயரை விடவும் ஃபன்னை அதிகமா விரும்புவார்கள். மேஷத்தோட நெருக்கம் போரிங் ஆகாது. அது எப்போவும் ஒரு சாகசம் மாதிரி, ஒரு திடீர் ரஷ் மாதிரி, உங்களை உயிரோடு இருப்பதை உணர வைக்கும் ஒரு ஹீட் மாதிரி இருக்கும். அதனால தான் நீங்கள் நினைக்கிறீர்கள், ஏன் எனக்கு சில வகையான நெருக்கமே அதிகம் கவருது? இதற்கான பதில்கள் உங்கள் ஜாதகத்தில தான் இருக்கு. ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க, உங்கள் ஜாதகத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க, உங்கள் ரிலேஷன்ஷிப்களின் ரகசிய பக்கத்தை கண்டுபிடிங்க. நம்புங்க, ஒரு முறை பார்ப்பீங்கன்னா காதலை இனிமேலும் அதே மாதிரி பார்ப்பதில்லை. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.